அத்தியாயம் 26. அவர் கூறியதை முழுவதும் கேட்ட நால்வரின் எண்ணங்களும் வெவ்வேறாக இருந்தன. சுமித்ராவின் மனதில் ஏற்கனவே வான்வெளியில் பயணிக்கும் கலங்களை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பது பெரிய ஆச்சரியமாக இருக்க, தாரகேஷ் அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு மக்களையும் நாட்டோட பாதுகாப்பையும் முக்கியமா கருதி ஒரு அரசரே அதை காக்க கிளம்பியிருக்கணும், இது எத்தகைய மன முதிர்ச்சி என்று எண்ணினான். அபி தன் ஆய்வுகளில் கண்ட பல விஷயங்கள் உண்மையே என்று எண்ணி மனதில் மகிழ்வுடன் நினைத்திருக்க, வம்சி முகத்தில் இகழ்வான புன்னகையுடன், எந்த காலத்திலையும் மனுஷன் ஆக்க சக்தியை விட அழிவு சக்தியை கண்டுபிடிக்கதான் மொனப்பா இருந்திருக்கான் என்று எண்ணிக்கொண்டான். ஆளுக்கு ஒரு எண்ணத்தில் மூழ்கி இருக்க இவர்கள் பத்திரமாக இருக்கிறார்களா என்று தெரியாமல் அங்கே தியானேஷ் பயத்துடன் அமர்ந்திருந்தான். அவன் அருகில் இருந்த அருண், கவலைப்படாத தியானேஷ், கண்டிப்பா அவங்க சேஃபா இருப்பாங்க, நீ மறுபடி சேட்டலைட் போனை ட்ரை பண்ணி பாரு என்று ஆறுதல் கூற வீட்டின் கதவை யாரோ வேகமாக தட்டவே தரங்கினி பயந்து போய் பின்னடைந்தாள். அருண் தைரியமாக முன்னே வந்து மேஜிக் ஐ வழியாக நோக்க அங்கே தவிப்புடன் நின்றிருந்த அனிஷாவை கண்டு ஆசுவாசமாகி, தரு உன் ஃப்ரெண்டு தாமா என்றபடி கதவை திறந்தான். அனிஷா படபடப்பாக தியானேஸ்வர் அருகில் சென்றவள், ஈஸ்வர், அந்த டெரரிஸ்ட் கேங் டார்க் வெப்ல ஷேர் பண்ண இமேஜை நான் ஹேக் பண்ணி எடுத்தேன். அதுல இருந்து மெசேஜை டீகோட் பண்ணதும் எனக்கு தலையே வெடிச்சிடுச்சு என்று தன் பையில் இருந்த பேப்பர் ஒன்றை எடுத்து நீட்டினாள். அதில் தேசிய அணுசக்தி பாதுகாப்பு மையத்தில் வேலை செய்யும் பாதுகாப்பு அதிகாரிகள் சிலரின் பெயர் மற்றும் வங்கிக் கணக்கு விவரங்களும் அவர்கள் எந்த நேரம் யாரை எங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற தகவல்கள் இருக்க தியானேஷ் தலையை பிடித்துக் கொண்டு அமர்ந்து விட்டான். என்ன இது, இப்படி சுத்தி சுத்தி பிரச்சனை வந்தா நம்ம எதை முதல்ல சமாளிக்கிறது? வம்சியையும் மத்தவங்களையும் காப்பாத்த கிளம்புறதா? நெருப்பு கக்கற ஏதோ ஒரு பிராணியா இந்த லேப் ஆளுங்க எங்கேயோ இடமாத்த போறாங்கன்னு முகேஷ் சொன்னா அதை பார்க்க போறதா? இப்ப இவனுங்க அணு ஆயுதத்தை திருட போற முயற்சியை தடுக்கிறதா? எனக்கு தொலைய பிடிக்குதுரி என்று துவண்டு போய் அவள் தோளில் சரிந்தான். தரங்கினி அவனிடம் வந்து, இதுல யோசிக்க என்னடா இருக்கு, எல்லாமே முக்கியம்தான். நம்ம 4 பேர் இருக்கோம், ஆளுக்கு ஒன்னா போய் தடுத்து நிறுத்துவோம். இப்படி துவண்டு போய் உட்கார்ந்தா நேரம் தான் தீயா வீணாகும். டேய், காலை கடந்து வருத்தப்பட்டு புண்ணியம் இல்ல என்று அவனை உற்சாகப்படுத்தி வேலையை கவனிக்க ஊக்கப்படுத்தினாள். தரு சொல்றது சரிதான். நீங்க உங்க சீனியர் கிட்ட பேசி ஆயுதம் நம்ம கையை விட்டு போகாம தடுக்க பாருங்க. நான் வம்சியையோ மத்தவங்களையும் தேடி தீவுக்கு போறேன் என்று கூறிய அருண் அடுத்து உள்ள அந்த விசித்திர பிராணியை என்ன செய்வது, அதற்கு விடை என்ன என்று தெரியாமல் பேச்சை நிறுத்த, நாங்க அத என்னன்னு பாக்குறோம்னா என்று அனிஷா தரங்கிணியின் கைகளை பிடித்துக் கொண்டு கூறினாள். யார் யார் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவுடன் நொடியும் தாமதம் செய்யாமல் அவரவர் வேலையில் இறங்கினர்.
மலையமானவர்களை ஆழ்ந்து நோக்கிவிட்டு, உங்களுக்கு ஏதும் தீங்குள்ளதோ? ஏன் உங்கள் முகத்தில் அச்சம் தெரிகிறது என்று வினவ, உங்க கோப்பெருஞ்சிங்கனார் போல இவனும் ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சிருக்கா ராஜா என்று தாரகேஷ் கூற, ஐயகோ, அதனால் பேராபத்து விளையும் குழந்தைகளே. நாம் அதை பாதுகாப்பு என்று கருதினாலும் அதை ஏற்படுத்தும் அழிவு அதிகமாகும். எதிரி நாட்டுக்கு சேதம் விளைவிப்பதாக நாம் எண்ணினாலும் அங்கு வாழ்வதும் நம்மை போன்ற மனிதர்கள் அல்லவா? அவர்களை வென்று நாம் ஆட்சியை கைப்பற்றினால் அவர்கள் நம் மக்கள் அல்லவா? அவர்களுக்கு நேரும் தீங்கு நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்வதாகத்தானே இருக்கும் என்று அவர் வினவ, இது அதுக்கும் மேல ராஜா, அந்த ஆயுதத்தை ஒரு தீவிரவாத கும்பல் திருடி காசுக்கு விற்க பாக்குது. அதை செய்யற முறை தெரிஞ்ச இவனை கடத்தவும் கொல்லவும் பல தடவை முயற்சி பண்ணிட்டாங்க என்று சுமித்ரா விளக்கினாள். என்ன கொடுமை, ஏதேதோ கூறுகிறீர்களே, உங்கள் நாட்டு மன்னர் இதனை தடுக்க முனையவில்லையா என்று பதற்றமாக வினவினார். இப்போது உள்ள காலத்தில் ராஜா ராஜ்யம் எதுவும் இல்லை மன்னா. நாங்க அரச மரபை விடுத்து ஆங்கிலேயர் வசமாகி பின் சுதந்திரம் அடைந்து இப்பொழுது ஜனநாயக முறையில் அரசியல் நடந்து வருகிறது. எங்கள் நாட்டிற்கு பிரதமர், அமைச்சர்கள், நிர்வாகிகள், மாநிலங்களுக்கு முதல்வர்கள் என்று பல அதிகார அடுக்குகள் இருக்கிறது. ஆனால் எந்த முடிவையும் யாரும் தன்னிச்சையாக எடுக்க இயலாது. ஒருவர் மற்றவரை சார்ந்து இருக்க வேண்டியுள்ளது. ஒட்டுமொத்த அதிகார வர்க்கம் எடுக்கும் முடிவே இறுதியானது. அது நாட்டிற்கு நன்மையா தீமையா என்பதை பற்றிய விவாதங்கள் எல்லாம் அந்த முடிவு செயலில் இருக்கும்போது போட்டுக்கொள்ளும் சண்டைகளில் தென்படுமே அன்றி சீர்மிகு முடிவு ஒன்றை அத்தனை விரைவாக எடுக்க இயலாது என்று அபிலாஷ் அவருக்கு பொறுமையாக விளக்கினான். நான் எம் காலத்தில் மக்கள் அவதியுறக் கூடாதென்று எம் வாழ்வை துளைத்தோம். ஆனால் இன்றும் அதே நிலை நீடிப்பதோடு மேலும் அது சீர்கெட்டு இருப்பதை காண சொல்லொன்னா துயர் உண்டாகிறது என்று வருந்தினார். வம்சி வேகமாக எழுந்து, டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கோம்? இவங்க என்ன கொல்ல வரது இருக்கட்டும், அங்க என்ன நடக்குதுன்னு தியானேஷ் கிட்ட கேட்கணும்டா. அவ வேற அங்க ஏதோ பெரிய பிரச்சனைன்னு சொன்னான் என்று பதற்றமாக கூற, சேட்டலைட் போன் தீவிலையே விட்டுட்டு வந்துட்டோம் வம்சி, இப்போ தியானேஷ் கிட்ட நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாதே என்று சுமித்ரா கையை பிசைந்தாள். ஏதாவது வழி இருக்கும், யோசிப்போம் என்று அபிலாஷ் நம்பிக்கையோடு பேச, அதற்குள் தாரகேஷ், டே, அந்த ஹெலிகாப்டர் எல்லாம் மறுபடி மேல பறக்க ஆரம்பிச்சிடுச்சு, நாம யாரும் இல்லைன்னு கிளம்பி போறாங்க போல என்று நிம்மதியுடன் கூற, அவர்கள் இருக்கும் தீவின் பக்கம் தேடுவதற்கு தோதான பிளாஷ் லைட்டை ஆன் செய்தபடி வந்து கொண்டிருந்தது ஒரு ஹெலிகாப்டர். தியானேஷ், அருண் இருவரும் வீட்டிலிருந்து கிளம்பியதும் அனிஷா வேகமாக தன் லேப்டாப்பை திறந்து ஏதேதோ செய்து கொண்டிருப்பதை புரியாமல் பார்த்து கொண்டிருந்தாள் தரங்கினி. என்னடி பண்ற என்று அருகே வர, நம்ம சுமித்ரா வேலை செய்யற லேப் ஆளுங்க தான் அந்த நெருப்பு கக்குற மிருகத்தை ஒளிச்சு வச்சிருக்காங்க, அதான் அவங்க நெட்வொர்க் உள்ள என்னால ஹேக் பண்ணி நுழைய முடியுதான்னு பாக்குறேன் என்று கூறினாள். அது இருக்கிற இடம் தெரியும்ல, அவங்க மாத்துறதுக்குள்ள அங்க போனா ஏதாவது செய்யலாம், இப்படி கம்ப்யூட்டர் நோண்டிட்டு இருந்தா அதை இடம் மாத்திர போறாங்கடி என்று அவளை கிளம்ப சொல்லி அவசரப்படுத்தினாள் தரங்கினி.
புரியாம பேசாதிரி. நேர்ல போனா நமக்கு வேலை மிச்சம்தான். ஆனா அதை தடுக்க நம்ம கிட்ட என்ன சோர்ஸ் இருக்கு? அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது? அவங்க எப்படி அதை வச்சிருக்காங்க, ஏன் வச்சிருக்காங்க, எதுவும் தெரியாம போய் அதை விடுற நெருப்புல கருகி சாக சொல்றியா? ஒரு என்று அந்த லேப் செய்து வைத்திருந்த ஃபயர்வாலை உடைத்து உள்ளே செல்ல முயன்றாள். அவளால் கடைசி கட்டத்தை கடக்க முடியவில்லை. அவர்களின் பாதுகாப்பு கட்டமைப்பு அத்தனை பலமானதாக இருந்தது. சட்டென்று ஒரு எண்ணம் தோன்ற அந்த நிறுவன ஊழியர்களில் சிலருக்கு வாழ்த்து புகைப்படம் ஒன்றை அனுப்பி வைத்தாள். அவர்கள் எண்களை இணையம் மூலமாகவே ஒரு டேட்டா சர்வீஸில் இருந்து தரவிறக்கி இருந்தாள். என்னடி நேரங்கட்ட நேரத்துல வாழ்த்து மெசேஜ் அனுப்பிட்டு இருக்க என்று தரங்கினி எரிச்சல் பட, அவளோ ஒரு மென்பொருளில் எரியும் பல சிவப்பு புள்ளிகளைக் கண்டு நகத்தை கடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அதில் ஒன்று பச்சையாக மாற எஸ் என்று கூவியவள் வேகமாக அந்த கடைசி கட்ட பாதுகாப்பு சுவரையும் உடைத்துக் கொண்டு அந்த ஆய்வு மையத்தின் தகவல்கள் அடங்கிய சர்வருக்குள் நுழைந்தாள். என்னடி இது என்று தரங்கினி வியக்க, கடைசி கட்டத்தை என்னால இங்கிருந்து செய்ய முடியலடி. அதுக்கு என் கம்ப்யூட்டர் அவங்க சர்வர் கூட கனெக்ட் ஆகிற டிவைஸ் கூட சேர்ந்து இருக்கணும். அதுக்குதான் அவங்க லேப் ஒர்க்கர்ஸ் பலருக்கும் விஷ் பண்ற போட்டோ அனுப்புனேன். ஆனா அது உண்மையிலேயே போட்டோ இல்ல, அது ஒரு பக்கு. அதை யார் தொடுறாங்களோ அவங்க போனும் என் லேப்டாப்பும் பேர் ஆகிக்கும். அதனால அவங்க நெட்வொர்க்குள்ள என்னால ஈஸியா நுழைய முடிஞ்சது என்று விளக்கம் கொடுத்தாள் அனி. பெரிய ஆளடி நீ, புத்தி இருக்கிறது பெருசு கிடையாது, அதை தேவையான இடத்துல சரியா பயன்படுத்த தெரியுதுதான் புத்திசாலித்தனம் என்று நண்பியை புகழ்ந்தாள். ஏ இங்க பாருடி, அந்த அனிமலுக்கு இவங்க ஃபயர் டிராகன்னு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய குவாலிட்டிஸ் இருக்காம். அதால சில நொடிகள் மாயமா மறைய கூட முடியுமா. அதோட நெருப்ப அணைக்க தண்ணி, மோனோ அமோனியம் பாஸ்பேட் எதுவும் வேலைக்கு ஆகாதான். கார்பன் டை ஆக்சைடு தான் அணைக்க முடியுமா. இவங்க அத இப்போ சுமித்ரா இருக்கால, அந்த தீவுக்கு பக்கத்துல கண்டுபிடிச்சு அதை அடைச்சு வச்சிருக்காங்க. இவனுங்க லாக் படி பார்த்தா அது பலமுறை தப்பிக்க ட்ரை பண்ணி பல கட்டிடம் மனுஷங்க எரிஞ்சு போயிருக்காங்க என்று அதன் வரலாறை கூறி முடித்தாள் அனி. என்னடி அநியாயம் இது? எதையாவது புதுசா பார்த்தா அதை அந்த நாட்டு அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டாமா? எப்படி அவங்க ஒளிச்சு வச்சு பிரச்சனையை பெருசு பண்றது என்று ஆதங்கப்பட, அதோட உடல் வெப்பநிலை வச்சு அது மறைஞ்சு போனாலும் கண்டுபிடிக்க அதான் சுமிய வச்சு அந்த ஹெல்மெட்டை பண்ணிருக்காங்க. இதோட வாயில வெளிவரும் வாயு எதுன்னு ஆராய்ச்சி பண்ணி அதை உற்பத்தி பண்ணுனா புதிய வகை தீய கண்டுபிடிக்கலாம். அது சாதாரணமா நம்ம அணைக்கும் முறைக்கு அணையாது. அதை அணைக்க இவங்க புது எக்ஸ்டிங்யூஷர் கண்டுபிடிச்ச மாதிரி கார்பன் டை ஆக்சைடு கூட கொஞ்சம் வேற வேற கலவையை சேர்த்து வியாபாரம் பண்ணதா இத்தனை ஆராய்ச்சி என்று அயற்சியாக சொல்லி முடித்தாள் அனி. என்னடி கொடுமை அது! நமக்கு ஆபத்து வந்து அதை தடுக்க உன்னை கண்டுபிடிச்ச காலம் போய் ஆபத்து ஒன்ன உருவாக்கி அதை தடுக்க உன்னை கண்டுபிடிச்சதா சொல்லி வியாபாரம் பண்ற இவங்கெல்லாம் என்ன மனுஷங்க என்று அங்கலாய்த்தாள் தரங்கினி.
இது தாண்டி உலகம். ஒருத்தன் கஷ்டப்பட்டு தன்னோட நாட்டுக்கு பாதுகாப்புக்கு வேணும்னு அணு ஆயுதம் கண்டுபிடிச்சா அதை தெரிஞ்சுக்கிட்டு உலகத்தை அழிக்க நினைக்கிறான் ஒருத்தன். இவனுங்க அழிவை உண்டாக்கி காப்பாத்த தேவையான பொருளை வியாபாரம் பண்ண நினைக்கிறாங்க. பெருசா எந்த வித்தியாசமும் இல்ல. ஒண்ணு பயங்கரவாதம், இன்னொன்னு வியாபாரம் என்று நொந்த அணி, இத நான் அனிமல் வெல்ஃபேர், நாட்டோட பாதுகாப்புத்துறை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்றேன், அப்படியே நேர்ல போய் அதை என்ன செய்யறதுன்னு பாப்போம் வா என்று அணி எழுந்து கொள்ள அவளோடு கிளம்பினாள் தரங்கினி. அத்தியாயம் 27. தங்களை நோக்கி வரும் ஹெலிகாப்டரை கண்டதும் தாரகேஷின் உள்ளம் நடுங்கியது. வேகமா எல்லாரும் மரப்பந்துக்கு போங்க. சுமி, உன் டிவைஸ் எடுத்து மறைவாவை. அவங்க ஹெலிகாப்டர்ல லைட் வச்சு இங்க தேடிட்டு வராங்க என்று அவன் பதற்றமாக, நாம ஏன் இங்க இருக்கணும், இந்த டெலிபோர்ட்ல இருந்து போயிடலாம்ல என்று வேகமாக வினவினான் அபி. ஆமா, அவ சொல்றது சரிதானே என்று வம்சியும் ஆமோதிக்க சுமித்ரா தவிப்பான பார்வையோடு, டே, இதுல 300 கிலோ அளவுதான் எடை தாங்கோ, நாம 3 பேர் போகலாம், ஆனா இப்ப 5 பேர் இருக்கோம் என்று அவள் விழிக்க, சுமி, அவங்க எல்லாரும் அந்த தீவை விட்டு கிளம்பியாச்சு, இப்ப போய் அங்கிருந்து சேட்டலைட் போனை எடுத்துட்டு வந்து தியானேஷ் கிட்ட பேசினா நமக்கு என்ன பண்றதுன்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் என்று வம்சி கூற, அப்ப நானும் தாரவும் போறோம், நீங்க இங்க பத்திரமா இருங்க என்று அவன் கையை பற்றிய சுமியிடம் வேகமாக வந்து அவளை அணைத்தான் அபி. பத்திரமா திரும்பி வந்துரு மித்ரா என்று அவன் கண்களில் அலைப்புறுதலோடு கூற, வந்துருவே அபி என்று அந்த தீவுக்கான லாட்டிடியூட் லாங்கிடியூட் பதிவு செய்து பட்டனை அழுத்த அவர்கள் இருவரும் அந்த களமும் சட்டென்று நொடியில் மறைந்தது. அதை கண்டு வியந்த அரசர் மலையமான், பலே, பெண் பிள்ளையாக இருந்தாலும் நல்லதொரு படைப்பை செய்திருக்கிறாள், வாழ்க என்று வாழ்த்த, இதையும் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இவனுங்க கண்ணுல படாம ஒழிக்கணும் ராஜா, ஏன்னா இதை வச்சு என்னென்ன கிரிமினல் வேலை செய்வானுங்களோ என்று வம்சி கூறும்போது அவர்கள் இருந்த மரப்பந்துக்கு வெளியே உள்ள இடங்களை அந்த ஹெலிகாப்டரின் விளக்கொலி கடந்து போனது. மூவரும் மூச்சை பிடித்துக் கொண்டு அமைதியாக அங்கே அந்த தீவில் அவர்கள் இருவரும் ஆய்வகத்தில் நுழைந்து அந்த சேட்டலைட் போனை கண்டுபிடித்து எடுத்துக்கொண்டு அவர்கள் உடைமைகள், அவையின் ஆய்வுப் பொருட்கள் என்று அனைத்தையும் எடுத்துவிட்டு அந்த களத்தில் அவர்கள் ஏறும்போது, அப்படியே நில்லுங்க என்ற பின்னாலிருந்து குரல் கேட்கவும் சப்த நாடியும் அடங்கியது சுமித்ராவுக்கும் தாரகேஷுக்கும். அருண் தன் நண்பர்கள் மற்றும் ஃபைன் கியூ டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமாகவும் தனி விமானம் ஒன்றை ஏற்பாடு செய்து கொண்டு தியானேஷ் குறிப்பிட்ட தீவுக்கு அருகே உள்ள நிலப்பரப்பை கூறியிருந்தான். அவன் மனதின் பயம் அப்பட்டமாக முகத்தில் தெரிந்தது. அவன் எத்தனையோ வழக்குகளை துப்பறிந்திருக்கிறான். ஆனால் அவனிடம் இம்முறை வந்த வழக்கு மிகவும் விசித்திரமானது. ஒரு தங்கும் விடுதியில் வேலை செய்யும் ஊழியர் தான் வேலைக்கு சென்றபோது ஒரு சுற்றுலா பயணி தங்கியிருக்கும் அறையை சுத்தம் செய்ய சென்றதும் அவர் மறுத்துவிட்டார் எனவும் அவரது நடவடிக்கைகள் மிகவும் மர்மமாக இருப்பதாகவும் இதை பற்றி முதலாளியிடம் கூறிய போது அவர் கண்டுகொள்ளவில்லை என்றும் கூறினார். ஆனால் இதை துப்பறியும் நிறுவனத்திடம் சொல்லும் அளவுக்கு என்ன நடந்தது?
என்று அருண் அவரை வினவிய போது அவன் வைத்திருக்கும் கைபேசி மிகவும் வித்தியாசமாக இருந்ததாகவும் இதுவரை அப்படி ஒன்றை பார்த்ததே இல்லை என்று அவரின் பதிலில் அருணுக்கும் சந்தேகம் ஏற்பட்டு அவர் சொன்ன நபரை பின்தொடர கிடைத்த தகவல்கள் அனைத்தும் பயங்கரமானவை. அதிலும் அவன் தியானேஷ் வசமிருந்து தப்பி சென்ற போது அவனது அறைக்கு சென்று மறைவிடத்தில் மைக் கேமராமெல்லாம் பொருத்தி எப்படியும் இவனது சதியை கண்டுபிடித்து விடலாம் என்று நினைக்க அதையெல்லாம் அவன் கண்டுபிடித்து தூர எறிந்த போது இனி என்ன செய்வது என்று குழம்பிய பொழுதில் தியானேஷ் மூலம் முழு விவரமும் இவனுக்கு கிடைத்தது. இது நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது என்று அரசு அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துவிட்டு தன்னையும் தன் மனைவி உயிரையும் அருணால் காத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதனை அவன் விரும்பவில்லை. ஆரம்பித்த வேலையை செவ்வனை செய்து முடிக்க நினைத்தான். அதிலும் தன் மனையாளின் தோழர்கள் இதில் பெரிதும் சிக்குண்டு இருப்பதை கண்டவன் அவளுக்காக இதனை நல்ல முறையில் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களை மீட்க முனைந்தான். இவன் குறிப்பிட்ட இடத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது அந்த விமானம். அங்கிருந்து அந்த தீவை எப்படி கண்காணிப்பது, எப்படி அவர்களை மீட்பது என்ற யோசனையில் இருந்தான் அருண். தியானேஷ் நேரடியாக தனது தலைமை அலுவலகத்துக்கு சென்று தன் மேல் அதிகாரியை சந்தித்தான். என்னாச்சு தியானேஸ்வர், ஏன் இவ்வளவு அவசரமா என்ன ஆபீஸ் வர சொல்லி போன் பண்ணீங்க? நம்ம ஹாட்லைன்ல பேசியிருக்கலாமே என்று அவர் வினவ, சார் எதிரையும் நம்பி சொல்ல முடியாத விஷயம் சார். சொன்னா நம்புவீங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா உண்மையை மட்டும் தான் நான் சொல்றேன். வம்சி கண்டுபிடிச்ச அந்த அணு ஆயுதத்துக்கு ஆபத்து சார். அது அவங்க நம்ம பத்திரமா வச்சிருக்க இடத்துல இருந்து திருட போறாங்க என்று பதற்றமாக கூறினான். என்ன உளறலுது, அதுக்கு எவ்வளவு ஹை செக்யூரிட்டி இருக்கு தெரியுமா என்று அவர் அலட்சியமாக கூற கடுப்பான தியானேஷ், அதோட சீஃப் செக்யூரிட்டி ஆபீசர் பேரு, இன்னைக்கு யார் யார் அங்க டியூட்டில இருக்காங்க, யார் எப்ப டீ சாப்பிட போவாங்க, எல்லாத்தையும் நான் இங்கிருந்து சொல்றேன், பாக்குறீங்களா என்று கோபமாக வினவ, what rubbish, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இன்னைக்கு அங்க சீஃப் ஆஃப் செக்யூரிட்டி யாருன்னு அவங்களுக்கே அரை மணி நேரம் முன்னாடிதான் தெரியும். டீம் கூட அப்படிதான் என்று சொல்ல, அப்ப வாங்க அங்க உள்ள சிசிடிவி ஆக்சஸ் எடுங்க, நாம இங்க இருந்து பாப்போம். நான் சொல்றது நடந்தா உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க உடனே நடவடிக்கை எடுக்கணும் என்று தியானேஷ் தன் வாதத்தை வைத்தான். சரி என்று அவரும் ஒத்துக்கொள்ள இருவரும் அனைத்து சிசிடிவியையும் மானிட்டர் செய்யும் அவர்களது கட்டுப்பாட்டு அறைக்குள் சென்றனர். தன் கையில் இருந்த அணி கொடுத்த காகிதத்தில் இருந்த தகவல் ஒவ்வொன்றாக தியானேஷ் அவருக்கு பகிர சரியாக அதெல்லாம் நடந்தேறிக் கொண்டிருப்பதை கண்டவர் பயந்து போனார். எப்படி இது சாத்தியம்? ஏன் நம்ம டிஜிட்டல் செக்யூரிட்டி விங்ல இருந்து நமக்கு எந்த தகவலும் வரவே இல்லை என்று அவர் திகைக்க, ஏன்னா அதுல அவங்க ஆள் யாரோ இருக்காங்க. இதை கண்டுபிடிச்ச என்னோட ஃப்ரெண்டு கிட்ட இதை தானே பாத்துக்கிறதா அவங்க ஜேடி சொல்லியிருக்காரு. அவரா அவருக்கு மேல உள்ள ஆட்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா இதுல நம்ம நாட்டு பாதுகாப்பு மட்டும் இல்ல சார், உலக மக்கள் பாதுகாப்பு அடங்கி இருக்கு. உடனே நடவடிக்கை எடுங்க சார் என்று தியானேஷ் கூற அவரும் நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டார். பெண்கள் இருவரும் வால்மீகி நகரை அடைந்த போது முழுவதுமாக இருட்டி விட்டிருந்தது.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனிஷா கார்பன் டை ஆக்சைடு சிலிண்டர் இரண்டை அவளுக்கு தெரிந்த கெமிக்கல் சப்ளையர் மூலமாக வாங்கி கொண்டு வந்திருந்தாள். இருவரும் அந்த வெள்ளை நிற கட்டிடத்தை நெருங்க பயங்கரமான ஒளி அங்கிருந்து கிளம்பியது. சில ஆட்கள் வித்தியாசமான உடையில் அங்கும் இங்கும் எதை தேடுவதைக் கண்ட அனிஷா, போச்சுடி தரு, அதை உங்களுக்கு டிமிக்கி கொடுத்து எஸ் ஆயிடுச்சு போல, தேடிட்டு இருக்கானுங்க என்று பதற்றமாக கூறியவள் தன் கையில் இருந்த தியானேஷ் கொடுத்த பையை திறந்தாள். என்னடி இது என்று தரங்கினி வினவ, கிளம்பும் போது தியா கூப்பிட்டு கொடுத்தாண்டி, இது நம்ம சுமி செஞ்ச ஹீட் டிடெக்டிங் ஹெல்மெட்டாம். அவன் இங்க ஒரு தடவை வந்தப்ப இதை வச்சுதான் இவங்க பண்றதை கண்டுபிடிச்சானா. நாம இது விஷயமா கிளம்பி வரோன்னு அவனுக்கும் அண்ணாவுக்கும் சொன்னது நம்ம பாதுகாப்புக்காக கொடுத்தான் என்று விளக்கியவள் அதனை தலையில் அணிந்து கொள்ள மஞ்சளும் பச்சையும் ஆரஞ்சுமாக ஆட்களின் உடல் சூட்டை காட்டிக் கொண்டிருந்தது. இங்க ஒரே ஆளுங்க தான் இருக்காங்க, அது எங்க போச்சு என்று அவள் தலையை திருப்பி தேட தரங்கினி, ஏண்டி பல தடவை தப்பிக்கும் போது இவனுங்க எப்படி நம்ம பிடிக்கிறாங்கன்னு அது கவனிச்சிருக்காதா? புதுசா ஏதாவது ட்ரை பண்ணி தப்பிக்கதானே பாக்கோம் என்று கேட்க, அது என்ன மனுஷனடி யோசிக்க என்று அனிஷா கடுப்புடன் வினவ, மனுஷன் தான் ஒழுங்கா யோசிக்க மாட்டான், நாய் நரியிலிருந்து எல்லா பிராணியும் நல்லாவே இப்பெல்லாம் யோசிக்குது. நான் கூட நாய் ஒண்ணி வாங்கி வளர்க்க ஆசைப்பட்டேன், அதுங்க அவ்வளவு அழகா நம்ம உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்குது தெரியுமா என்று பிரஸ்தாபித்தாள். இப்ப என்ன சொல்ல வர? இத்தனை நாளா பக்கத்து பில்டிங் பக்கமா ஓடிச்சு இவனுங்க பிடிச்சிட்டு வந்துட்டானுங்க, அதனால இந்த மாதிரி வித்தியாசமா ஓடி இருக்குமா, எங்க போயிருக்கோம் என்று யோசிக்க, இவனுங்க பக்கத்துல இல்லாம தூரமா போகிற அளவுக்கு அதனால அவ்வளவு நேரம் மறைய முடியாது. இவனுங்களும் அதோட உடல் சூட்டை வச்சு கண்டுபிடிக்க வாய்ப்பு அதிகம். அப்ப சூடு தெரியாத இடத்துக்கு தான் ஓடி இருக்கோம் என்று தரங்கினி நினைக்க, இல்லனா நிறைய சூட்டுக்கு மத்தியில தன்னை மறைச்சுக்க பாக்கோம் என்று யோசித்ததை கூறினாள் அனிஷா. வேகமாக தன் மொபைலில் இந்த இடம் பற்றிய தகவல்களை அவள் தேட மூன்றாம் கட்டிடத்தின் அருகில் நெருப்பு எரிவதும் அதில் ஏதோ அசைவதை உணர்ந்த தரங்கினி, ஏ அனி, அங்க பாரு, ஏதோ அசையுது, ஆனா ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கு என்று அவள் கவனத்தை திருப்பினாள். ஹெல்மெட் வழியாக பார்க்க அங்கே பழைய பொருட்களை யாரோ எரித்து விட்டிருக்க அதன் அருகே அந்த சூட்டில் மறைந்து நின்றிருந்தது ஒரு உருவம். அங்க இருக்குடி, அமைதியா வா என்று இருவரும் அது இருக்கும் இடத்தை நெருங்க அது தன் வாயிலிருந்து அந்த நெருப்பில் இன்னும் கொஞ்சம் நெருப்பை சேர்த்தது. அத்தியாயம் 28. யார் என்ன ஆயுதத்துடன் அங்கே நின்று தங்களை தடுத்திருக்கிறார்கள் என்று தெரியாமல் முதுகை காட்டி நின்றிருந்தனர் சுமித்ராவும் தாரகேஷும். யார் நீங்க ரெண்டு பேரும் என்று ஒருவன் உரும, நான் தான் இங்க ரிசர்ச்சுக்கு வந்த சயின்டிஸ்ட், இது என்னோட ஃப்ரெண்ட் ப்ரொஃபசர் என்றாள் சுமித்ரா திரும்பாமல். இன்னொரு விஞ்ஞானி இருக்கானா, அவன் எங்க என்று அவன் கேட்கும் போது தாரகேஷ் சுமித்ராவுக்கு ஏதோ சமிக்கை செய்துவிட்டு, நானும் இவ்வளவுதான் சார் வந்தோம், வேற யாரும் வரலையே என்று பதில் உரைக்க, அப்ப நாங்க இவ்வளவு நேரம் தேடினப்ப நீங்க எங்க இருந்தீங்க என்று வினா எழுப்ப, இங்கதான் என்று தயங்கி பதில் கொடுத்த தாரகேஷ் சுமியிடம் என்னாச்சு என்று புருவம் உயர்த்த அவள் விரல்கள் பக்கத்து தீவின் புள்ளிகளை அங்கே அழுத்திக் கொண்டிருந்தது. அவள் கட்டை விரலை உயர்த்தி காட்ட, இங்கன்னா எங்கடா, இதென்ன ஏதோ ரயில்வே ஸ்டேஷன்ல போட்ட ட்ராலி மாதிரி இருக்கு என்று கேட்டு அருகே வரும் நேரம் சுமி அந்த பட்டனை வேகமாக அழுத்த அவர்கள் அவ்விடம் விட்டு மறைந்தனர். தங்கள் கண்முன்னே நிகழ்ந்ததை நம்ப முடியாமல் அவர்கள் குழம்பி போய் நிற்க மரப்பொந்தில் தோன்றிய இருவருக்கும் அங்கிருந்த மூவர் முகத்தில் இருந்த பயத்தின் காரணம் புரியவில்லை. என்ன சபி என்று சுமி அவன் அருகில் செல்ல, ஏன் வம்சி கிட்ட கேட்டா சொல்ல மாட்டானா என்று அவளை அந்த சூழலிலும் வம்பிழுத்த தாரகேஷ் மன்னரை நோக்கி புன்னகைத்தான். சுமியிடம் அபி, ஹெலிகாப்டர்ல வந்து இந்த தீவுலையும் தேடுறாங்க மித்ரா என்றான். தாரகேஷின் கையில் இருந்த சேட்டலைட் போனை பறித்த வம்சி உடனடியாக தியானேஷை தொடர்பு கொண்டான். அழைப்பை ஏற்ற தியானேஷ், வம்சி வம்சி பத்திரமா இருக்கியாடா என்று பதறினான். இருக்கோண்டா என்று சுருக்கமாக நிகழ்ந்ததை கூறினான். டே, என் நிலைமை படு மோசம், அந்த தீவிரவாத கும்பல் ஆயுதத்தை திருட திட்டம் போட்டிருக்கு என்று ஈஸ்வர் கூற சுமி போனை வாங்கி அவனிடம் ஏதோ அமைதியாக கூறினாள். சரி சுமி என்று அவன் அழைப்பை துண்டிக்க வம்சி அப்படியே மடங்கி அமர்ந்தான். நான் நல்லதுக்கு தன்னடா என் அறிவை பயன்படுத்தி இதை கண்டுபிடிச்சேன். அதுல உள்ள நல்லதை விட்டுட்டு அதை வச்சு எப்படி அழிக்க நினைக்க தோணுச்சு? இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல என்று புலம்பினான். உன் கண்ணீரால் இதனை சீர் செய்ய முடியாது மைந்தா, எழுந்திரு. உன் அறிவு கூர்மையில் பிழை இல்லை. எதுவும் பார்ப்பவரிடம்தான் அதன் பலன் இருக்கிறது. நீ நன்மைக்கு பார்த்தாய், அவன் தீமைக்கு பார்த்திருக்கிறான். எப்படி இந்த சூழலில் இருந்து உலகை காப்பது என்று யோசிக்க வேண்டிய நேரம் இது என்று அவனை தேற்றினார் மலையமான். சுமி மீண்டும் தாரகேஷிடம் வந்தாள். நாம மறுபடியும் போகணும்டா தாரு என்று சொல்ல, ஏ அவனுங்க கையில துப்பாக்கி வச்சிருந்தாங்கடி, நாம ஒரு செகண்ட் லேட்டா கிளம்பி இருந்தாலும் ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஸ்பாட் அவுட்டு, தெரிஞ்சுக்கோ என்று அவன் கோபமாக கூறினான். டேய் அந்த தீவுக்கு இல்லடா வா என்று இழுக்க மேலே ஹெலிகாப்டர் ஒளி நின்றிருந்தது. அவனுங்க போயாச்சு, இனி தேடி வரமாட்டாங்க, அதுக்குள்ள நாம சிலதை செய்யணும்டா என்று அழைத்தாள். அவனும் சரி என்று தயாராக, நான் வரேன் சுமி என்றான் அபி. இல்ல, நீ வம்சிக்கு துணையாரு என்று இருவரும் களத்தில் ஏறி மறைந்தனர். எங்கடா போனாங்க என்று வம்சி பதற, ஒன்னும் இல்ல, வருவாங்க, இது என்ன சின்ன பிரச்சனையா, பொறு என்று வம்சியை சமாதானம் செய்த அபி முன்னைவிட இப்பொழுது நிறைய மாறியிருந்தான். அந்த மிருகம் பார்க்க பெரிய உருவமாக இருந்தாலும் அதன் முகத்தில் தெரிந்த பயம் சொன்னது அது ஏதோ ஒரு சிறு உயிர் என்று. அதன் இறக்கையை இவர்கள் முறித்து விட்டிருக்க வேண்டும். அதனால் பறக்க முடியாமல் தான் இவர்களிடம் கண்ணாமூச்சியாடி தப்பிக்க முயற்சி செய்து கொண்டிருந்தது. தன் பக்கவாட்டு பையை திறந்த அனிஷா ஒரு பெரிய ஊசியை எடுக்க தரங்கினி என்னவென்று சமிகையில் கேட்டாள். மயக்க ஊசி என்று உதட்டை அசைத்து கூறினாள் அனி.
அதன் அருகில் அவர்கள் சென்றதும் அது இவர்களை உணர்ந்து இவர்கள் புறம் திரும்பி நெருப்பை கக்க தயாரானது. அனிஷா பயத்துடன் கார்பன் டை ஆக்சைடு சிலிண்டரை திறக்க நேரம் பார்க்க தரங்கினி பயமற்று கண்களில் அன்புடன் அதன் அருகில் சென்றாள். அது அவளை நோக்கி சீறியது. ஆனால் அவள் அதற்கு பயப்படாமல் அன்புடன் தன் கரத்தை நம்பிக்கையோடு அதனிடம் நீட்டினாள். நெடு நாட்களாக அன்பை உணராமல் தனிமையில் வாடிய அவ்வுயிர் தன்னை நோக்கி வந்த முதல் அன்பு ஏதோ புரியாத உருவத்திடமிருந்து வந்தாலும் அதை உணர்ந்து கொண்டது. அவள் கைகளில் தான் கையை லேசாக அது வைக்க அனிஷா ஊசியை குத்தவா என்பது போல தரங்கிணியை நோக்க அவள் வேண்டாம் என்று சமிகை செய்தாள். அவனுங்க கண்ணுல படாம அதை இங்கிருந்து கொண்டு போகணும்டி என்று அவள் மெல்லது கூறினாள். ஆனால் ஏதோ ஒரு ஹெல்மெட் தலையனுக்கு அதை கேட்டுவிட்டது. தரங்கினி அனிஷாவுடன் அம்மிருகமும் லேசான பயத்தில் அவனை நோக்கியது. உயர் அதிகாரிகள் அனைவரையும் கான்பரன்ஸ் ஹாலில் இணைத்து நடந்ததை கூறியிருந்தார் தியானேஸ்வரின் சீனியர். இதெல்லாம் கற்பனையாதான் இருக்க முடியும், அது ரொம்ப பாதுகாப்பான இடம் என்று அவர்கள் மறுக்க, இவர்கள் பெருமை பேச மட்டுமே சரி வருவார்கள் என்று எண்ணிய தியானேஷ் சுமித்ரா சொன்னதை செயல்படுத்த முடிவு செய்தான். ஆனால் அவன் அதனை வேறு திட்டமாக வடிவமைத்தான். சரி சார், நான் பொய் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அங்க அந்த ஆயுதம் காணாம போனதும் என்கிட்ட வந்து அதை தேடி தர சொல்லி கேட்க கூடாது என்ற கரார் குரலில் பேச, யோ நீ பெரிய கேஸ்லாம் பாத்திருக்கலாம், அதுக்காக கவர்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட பேசுற இங்கீத கூடவா தெரியாது என்று அவனையும் சேர்த்தே அலட்சியம் செய்தனர். அவனது சீனியரும் இவர்கள் நிலையை புரிந்து கொள்ளவில்லையே என்று பிரதமர் வரை தகவல் தந்துவிட்டு தியானேஷிடம் வந்து நின்றார். என்ன செய்யறது, நாம மானிட்டர் பண்ணிட்டே இருப்போமா என்றார் தயக்கமாக. சார், நமக்குள்ள பொறுப்பு அவங்களுக்கு இல்லையே, அவங்க நம்மள நம்பாம அந்த கும்பலுக்கு கைக்கூலியா இருக்கிற ஆட்களை தானே நம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறது, நம்மளால முடிஞ்சவரை செய்வோம், நான் நேர்ல போறேன், நீங்க இங்கிருந்து பாருங்க என்றவன் தன் பாதுகாப்புக்கு என்று கேட்டு 20 பேருடன் கிளம்பினான். அவங்களை எப்படியாவது மடக்கி பிடிங்க தியானேஷ், அப்பயாவது உங்களுக்கு புரியுதான் பாப்போம் என்று அவர் வருந்த சின்ன தலையசைப்புடன் விடைபெற்றவன் கைபேசியில் அழைத்தான் முகேஷை. சார், யாரோ 2 லேடிஸ் வந்து அந்த மிருக கிட்ட நிக்கிறாங்க சார். அது அவங்க பக்கத்துல பயமில்லாம நிக்குது, ஆனா அந்த லேப் ஆளுங்க அவங்கள பாத்துட்டாங்க சார் என்றான் பதற்றம் நிறைந்தவனாக. நீ என்ன வேடிக்கை பார்க்கவா போன, போய் அவங்க 3 பேரையும் சேவ் பண்ணு என்று கத்திய தியானேஷ் மீண்டும் சுமித்ராவின் சேட்டலைட் போனுக்கு அழைத்து தன் பிளானை கூறினான். அதுவே சரியென்று அவளுக்கும் தாரகேஷுக்கும் தோன்ற அவன் கொடுத்த லொகேஷன் கோஆர்டினேட்டுகளை குறித்துக் கொண்டனர். முகேஷ் இவர்கள் இருவரிடமும் வர அது பயந்து அவனை நோக்கி நெருப்பை கக்க தயாரானது. மேம், நான் தியானேஷ் சாரோட அசிஸ்டன்ட், இல்ல ட்ரெயினி என்றான். யாரோ, அது இப்ப ரொம்ப முக்கியமா, கார் இங்க எடுத்துட்டு வா என்று அனிஷா கோபப்படும் நேரம் அவர்களை நோக்கி 4 பேர் நெருங்கினர். முகேஷ் தான் இருசக்கர வாகனத்தில் வந்ததாக கூற தன் பாக்கெட்டில் இருந்த கார் சாவியை நீட்டி, அங்கே நிக்குது, நாங்க அவங்கள சமாளிக்க நேரம், நீ காரோட வா என்று கொடுத்துவிட்டு, ஏண்டி நாம சொன்னா இது நெருப்ப கக்குமா என்று அதிமுக்கிய சந்தேகத்தை தரங்கினியிடம் கேட்டாள் அனிஷா.
தெரியாது என்றவள் உதட்டை பிதுக்கிவிட்டு ஊ ஊ என்று அதனை பார்த்து கூற அதுவோ கீப் கீப் என்று ஒலி எழுப்பியது. என்னடி அது கூட பேசுற என்று அனிஷா வாயை பிளக்க அவர்களை நோக்கி கார்பன் டை ஆக்சைடு வாயுவை செலுத்த துவங்கி இருந்தனர் அந்த லேப் பணியாளர்கள். தலையில் ஹெல்மெட் இருந்ததால் அனிக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. அவள் அவர்களை தடுக்க முயன்று கொண்டிருந்த வேளையில் பிராணவாயு குறைபாடு காரணமாக தரங்கிணி மூச்சுவிட முடியாமல் திணறினாள். அவள் மூச்சுக்கு ஏங்குவதைக் கண்டு அம்மிருகம் அந்த ஆட்களை நோக்கி நெருப்பை கக்க முயல கரிவாயுவால் அது எடுபடாமல் போனது. அதுவும் நெருப்பு வராத நிலையில் தவிக்க அதனை ஆதரவாக பற்றினாள் தரங்கிணி. அது அவள் நிற்க முடியாமல் சரிவதைக் கண்டு கோபம் கொண்டு வாயுவை வெளியிட்டுக் கொண்டிருந்த சிலிண்டரை தன் வாள் கொண்டு ஓங்கி அடித்தது. அதற்குள் நிறைய ஆட்கள் அங்கே குழுமிவிட இங்கே நிற்கும் ஒவ்வொரு கணமும் ஆபத்து என்று உணர்ந்த அனிஷா முகேஷை தேடினாள். சரியாக அவனும் காரை அவர்களுக்கும் அந்த ஆட்களுக்கும் இடையில் நிறுத்த அனிஷா ஏறியதைக் கண்டு தரங்கிணி தள்ளாட அவளை இழுத்துக்கொண்டு அதுவும் காருக்குள் ஏறியதைக் கண்டு முகேஷ் ஆச்சரியமடைந்தான். மேடம், அது தானாவே உங்க கூட வருது என்று பேச அதற்குள் ஒருவன் அவர்கள் காரின் கதவை திறந்து விட்டான். இது நீ எக்ஸைட் ஆகிற நேரம் இல்லடா, நம்ம எக்ஸிட் ஆக வேண்டிய நேரம், வேகமா வண்டியை ஓட்டு என்ற கதவில் கை வைத்தவனை ஓங்கி மிதித்தபடி கூறினாள் அனிஷா. முகேஷ் வாகனத்தை வேகமாக ஓட்ட அவர்களை தங்கள் வேனில் துரத்த ஆரம்பித்தனர் அந்த ஆராய்ச்சி கூட பணியாளர்கள். கமாண்டர், நாங்க பொருளை நெருங்கிட்டோம். கடைசி கட்டம். இன்னும் 2 அடுக்கு பாதுகாப்பை கடந்து போனா அந்த ஆயுதம் நம்ம கையில என்று உறுதியான குரலில் கருப்பு உடைக்காரன் போனில் தகவல் கூறிக்கொண்டிருந்தான். சீக்கிரமா அதை எடுங்கடா, போன வழியில வெளியில வந்துருங்க, நான் சிசிடிவி அடுத்த 10 நிமிஷத்துக்கு ஆஃப் பண்ணி வைக்கிறேன் என்று அவனுக்கு எதிரில் இருந்த மாஸ்டர் கம்ப்யூட்டரில் ஏதோ கமாண்டுகளை கொடுத்தான். அவன் அழிவுக்கு அவனே வித்திட்டான்.